ரொம்ப ரொம்ப எனக்கு பெருமையாக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள சிவலிங்க திருமேனிகளை நம்ம பார்வைக்கு எடுத்து காமிக்கிறதுக்கு சகோதரர் மூலிமா தான் நம்மளுக்கு கிடச்சிச்சு. நான் இது மூலிமா உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். சகோதரர், இந்த இடத்த நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக பார்த்துட்ருக்கீங்க?
எனக்கு இருபத்தி நாலு வயசு ஆகுது. ஆனால் இருபத் இதுவரையும் வந்தது கிடையாது. இங்கே யாரும் வரமாட்டாங்க.
ஓ, காட்டுக்குள்ளே இருக்குன்னு யாரும் வரமாட்டுறாங்க.
அதாவது காட்டுக்குள்ளே இருக்க இங்கே காளி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு பயந்துக்கிட்டு வரமாட்டாங்க யாரும்.
ஓ, பயந்துக்கிட்டு யாரும் வரல. ஆ,
ஆனால் இங்கே சிவபெருமான் தான் இருக்கார்.
ஓ, ஆமாம். இந்த மாதிரி சிவலிங்க திருமேனி நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
நான் எங்கேயும் பார்த்ததில்ல.
பார்த்ததே இல்லை.
பழமை.
எட்நூறுலேருந்து ஆயிரம் வருஷம் பழமையான ஆவுடை, சதுர ஆவுடை பயன்படுத்தியிருக்காங்க. எட்நூறுலேருந்து ஆயிரம் வருஷம் பழமையான ஆவுடை. ஆனால் இதுக்கு உள்ளே இருக்கிற ருத்ரபாகம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 பழமையான ருத்ரபாகம். நீங்கள் நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இது போன்ற ருத்ரபாகம் நீங்கள் எந்த கோயிலையாவது நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எங்களுக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. நாங்களும் ஒரு தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியாவது இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பழமையான இந்த இடம் மீட்கப்படணும். சகோதரர், இந்த இடத்தை கண்டிப்பாக எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்திருக்கீங்க, நாங்கள் மக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்தியிருக்கோம். மிக விரைவில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடத்துல கோயில் அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கான தடயங்கள்லாம் இங்கே இருக்குது. மீண்டும் வழிபாட்டுக்கு நம் மூலிமா கொண்டு வருவோம். இது வந்து இறைவன் தான், நம்மளாலும் இல்லை, சிவன் தான், சிவபெருமான் தான் நமக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும். நிச்சயம் இந்த இடம் மேலும் அழியாமல் பாதுகாக்கப்படணும். ஏன்னா இங்கே வந்து பிள்ளையாருடைய சிற்பமும் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பிள்ளையார் பீடத்து மேலே அமர்ந்து இருக்கிறது போன்ற ஒரு சிற்பம். இங்கே பாருங்கள், தாமரை பீடத்துக்கு மேலே பிள்ளையார் அமர்ந்திருக்கிற மாதிரியான சிற்பமும், அதே மாதிரி எங்கும் பார்க்க முடியாத நந்திய பெருமான் எழுந்து நிற்கிற மாதிரியான சிற்பமும், சண்டிகேஸ்வரருடைய சிற்பமும், அம்பாளுடைய சிற்பமும், எல்லா சிற்பமும் இங்கே இருக்குது. இதை வழிபாட்டுக்கு கொண்டு வரணும். வழிபாடு இல்லாமல் போயிருச்சுன்னா கண்டிப்பாக இந்த சிற்பங்கள்லாம் சிதைவுற நிலை ஏற்பட்டுரும்.